Hi everybody, Coolie audio launch 27ஆம் தேதி ஜூலை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், உபேந்திரா அவர்கள், அமீர்கான் அவர்கள், சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே, இது போல நடிகர் பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் எப்போ அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. ஜூலை, அதாவது அடுத்த மாசம், அதான் முடிஞ்சிச்சு இந்த மாசம், இது லாஸ்ட் ஜூலை 26 இல்லை 27ஆம் தேதி கண்டிப்பா ஆடியோ லான்ச் இருக்கும் அப்படின்னு இப்போ தகவல் வந்திருக்கு. ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சும்மா மரண மாஸ் காட்டிட்டாங்க. அறிவு அவர்கள் அற்புதமா எழுதியிருக்காரு. இதுல என்ன நிறைய விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வியூஸ் போல வியூஸ் போல வியூஸ் எதுக்குயா, என்னத்துக்கு ஒரு புரோஜனம் இருக்கா வியூஸ் சொல்லு. நம்ம விஜய் சேதுபதி சொல்லுவாரு, பேட்ட படத்துல தான் நினைக்கிறேன், வியூஸை வச்சு ஒரு பீர் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்பாரு. அது உண்மைதானே. வியூஸ் என்னத்துக்கு, யாருக்கு தேவை? கலெக்ஷன், கலெக்ஷன், வசூல் வேணும், வசூல். அது விஜய் கிட்ட இருக்கன்னா ஜீரோ தான். ஆனா வடை நிறைய இருக்கு, அது வடை சுற ஆட்கள் நிறைய இருக்காங்க. புரியுதுங்களா? ஓகே, புரிஞ்சா சரிதான். ஆட்டநாயகன் நம்ம அனிருத் சொல்லலாம். அருமையா அவருடைய வருஷன், அதாவது இது வந்து அனிருத் அண்டு டிஆர் வருஷன். இந்த பாடலை ஏன் அவங்க ரிவ்யூ பண்ணல அப்படின்னாக்கா, இதுல நிறைய ஒரு விஷயம் இருக்கு, முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா, இந்த பாடல்ல உபேந்திராவும் சேர்ந்து ஆடி இருக்காரு. அதனால இதை சர்ப்ரைஸாவே வச்சுக்கிறாங்க. இல்ல இத சர்ப்ரைஸ் அவங்க விட்டு இருந்தாங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் கதை, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அதுக்கு வழிவகை கொடுக்கல. ஹைப்பை ஏத்தாம அனிருத் அவர்களும் டிஆர் அவர்களும் அருமையா பக்காவா அவங்க கொடுத்த வேலையை முடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா, லிரிக்ஸ் அருமையா இருக்கு. இது ப்ரோமோ வீடியோ, அவ்வளவுதான். இது வந்து தலைவருடைய நீங்க முழு ஆட்டத்தை பார்க்கணும்னா அது திரையில பாருங்க, கண்டிப்பா கொண்டாடுவீங்க. தலைவர் கார்ல மாசா டான்ஸ் ஆடி இருக்காராம் அவருடைய ஸ்டைல்ல. நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே நீங்க தேட்டர்லயே ஆடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க படத்தை பார்த்தவங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே மாஸ் தான். அவரை திரையில பார்த்து கொண்டாடுறதுக்கு, விசில் அடிக்கிறதுக்கு ஒரு மாசான கூட்டம் இருக்கு. அதுல நானும் ஒருவன். ஓகே நண்பர்களே, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் அதிரடியா பார்த்தீங்கன்னா இப்போ 1 கோடியை நெருங்கிட்டு இருக்கு. இப்போ 9.1 மில்லியன் மேல போயிட்டு இருக்கு. எது எப்படியோ இதுவே போதுமானதாக தான் இருக்கு. ஏன்னா தலைவர் வருஷன் இல்லை இது, இது வந்து டிஆர் மற்றும் அனிருத் வருஷன். இதுக்கே இப்படி ஒரு கெத்தா அப்படின்னா, ஏன்னா தலைவர் அதில் ரெண்டு ஒரு சீன்ல வராரு, இதுக்கு இது போதும் அப்படின்னு எல்லாரும் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பாடல் அருமையா இருக்கு. இதுல விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுல கொஞ்சம் இது பத்தல அது பத்தல அது பத்தல பத்தல பாட்டு உங்களுக்கு பத்தலைன்னா எங்களுக்கு என்ன இருக்கு, நாங்க கொண்டாடுற மாதிரி இருக்கு. பாடல் சூப்பரா இருக்கு, வரிகள் அருமையா இருக்கு, என்ன வேணும் அதாட அவங்களுக்கு இதுல வந்து இந்த பாடல்ல அவங்கள வச்சு செஞ்சிருக்காங்க. அதான் ஒண்ணு அவங்களுக்கு பிடிக்கல. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். தலைவருக்கு ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு அறிவு அவர்கள் அற்புதமா வரிகளை போட்டிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பவர் ஹவுஸ்லயும் செம்ம மாசா தலைவருக்காகவே சும்மா செதுக்கி இருக்காரு. அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் உயரட்டுமே அப்படின்னு
கூலி பவர் ஹவுஸ் அப்படின்னு
அனிருத் அவர்கள் ரவுஸ் பண்ணியிருந்தாரு. இப்ப கூட அந்த வீடியோவை மேடையில பாடியிருந்தாரு. இப்ப அந்த வீடியோ 4 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு. அவ்வளவு அற்புதமா எல்லாரும் ரசித்து கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து அபிஷியலா சன் பிக்சர் பக்கத்துல நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அவர் ஆல்ரெடி சமூக வலைதளங்களையும் நிறைய பேர் பார்த்தாச்சு. அதை அபிஷியலா யூடியூப் சேனல்ல சன் டிவி வெளியிட்டிருக்காங்க, நீங்க அதுலயும் பாருங்க. 4 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு. இதுதாங்க அனிருத் தலைவருக்காக தெறிக்க விட்டுருவாரு. இவங்களுக்கு என்ன பத்தலையோ தெரியல, அது ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வயித்தெரிச்சல் அவ்வளவுதான். அவங்க விஜய் ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல எந்த படமும் இல்லை. அது இல்லாம இந்த கூலி படம் பல சாதனைகளை படைச்சிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா லோகேஷ் அவரால் தான் அப்படின்னு. ஓகே, நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்க தலைவரும் அதான் சொல்லுவார், இது என்னுடைய படம் இல்லை, லோகேஷ் படம் தான் அவரும் சொல்லுவார். ஏன்னா ஆல்ரெடி பேட்டையில சொல்லியிருப்பாரு, கார்த்திக் சுப்புராஜ் படம் என்னுடைய படம் இல்லை அப்படின்னு. அதான் தலைவருடைய தன்மை. எப்போதுமே தலைவர் தன்னை பீத்திக்க மாட்டாரு. எனக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் பிடிச்சது என்னன்னா, நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் என்ன பேச போறாரு, எப்படி பேச போறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதிர விட்டுருவாரு சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு. இப்போ இந்த தருணத்துல என்ன பேச போறாரு அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டாருடைய முக்கியமா குட்டி கதை, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ரெண்டும் பிடிக்குமா இல்லை தலைவருடைய குட்டி கதை தான் பிடிக்குமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.